கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம்.
பதிவு எண் GK3747. பெயர் அருண்விக்ரம். V.I.P. படிப்பு B.E.M.S. வயது 26. கொங்கு வெள்ளாள கவுண்டர். செவ்வாய் குலம். பரிகார செவ்வாய் ஜாதகம். மேஷம் ராசி, கிருத்திகை நட்சத்திரம். தொழில் விவரம்: நிர்வாக பிரிவு, பணியிடம் இங்லாந்து. மாத வருமானம் 3,75,000. சொத்து விபரம்: தோப்பு 20 ஏக்கர், சைட் 2, பெரிய தார்சு பண்ணை வீடு, தார்சு பங்களா 5000 ஸ்கொயர் ஃபீட் மற்றும் பெற்றோர் வருமானம் மாதம் 6 லட்சம். எதிர்பார்ப்பு: வெளிநாடு உள்நாடு சம்மதம். சுமார் 5 வருடம் இங்லாந்து செல்ல சம்மதம் உள்ள varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 3747 இல் பார்க்கவும்.
தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற 9025382525 என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.